الرحيم. الحمد لله والصلاة والسلام على رسول الله، أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في كتابه الكريم بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. للفقراء المهاجرين الذين أخرجوا من ديارهم من ديارهم وأموالهم يبتغون فضلا من الله ورضوانا وينصرون الله ورسوله أولئك هم الصادقون. والذين تبوأوا الدار والإيمان من قبلهم يحبون من هاجر إليهم ولا يجدون في صدورهم حاجة مما أوتوا ويؤثرون على أنفسهم ولو كان بهم خصاصة ومن يوق شح نفسه فأولئك هم المفلحون. والذين جاءوا من بعدهم يقولون ربنا اغفر لنا ولإخواننا الذين سبقونا ولإخواننا الذين سبقونا بالإيمان ولا تجعل في قلوبنا غلا للذين آمنوا ربنا إنك رؤوف رحيم. சூரத்துல் ஹஷ்ருடைய நடுப்பகுதிக்கு நாங்கள் வந்திருக்கின்றோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பனு நதீருடைய அந்த நிகழ்வுக்கு பிறகு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பனு நதீருடைய சொத்துக்களை யார் யாருக்கு பிரித்து கொடுக்க வேண்டும் என்ற விடயத்தை அல்லாஹ் இப்ப தெளிவுபடுத்துகிறார். சூரத்துல் ஹஷ்ருடைய எட்டாவது, ஒன்பதாவது, பத்தாவது ஆயத், இந்த மூன்று ஆயத்துகளில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த காலத்தில் வாழ்ந்து வரலாறு படைத்த, வாழ்ந்தது மாத்திரமல்ல, முஸ்லிம் சமூகத்துடைய வரலாறை இந்த உலகத்துக்கு நிலைநாட்டிய முஹாஜிரீன்கள், அன்சாரிகள், இவர்களை பற்றி அல்லாஹ் பேசுகிறார். ஏனென்றால் இந்த முஹாஜிரீன்களிடம் இருந்த தன்மைகள் என்ன, அன்சாரிகளிடம் இருந்த தன்மைகள் என்ன, இதே தன்மை எங்களிடம் உருவாகுமாக இருந்தால் எங்களை யாராலும் அசைக்க முடியாது, முஸ்லிம் சமூகத்தை யாராலும் உசுப்ப முடியாது. அதனால்தான் அல்லாஹ் இந்த ஆயத்தில் முஹாஜிரீன்களுடைய ஆறு தன்மைகளையும் அன்சாரிகளுடைய ஆறு தன்மைகளையும் அல்லாஹ் தெளிவுபடுத்துகிறார். இந்த ஆறு தன்மையும் தான் முஹாஜிரீன்கள், அன்சாரி. முஸ்லிம் சமூகத்துடைய எந்த வரலாறை நீங்கள் தூக்கினாலும் அந்த வரலாறை படைத்தவர் ஒன்றொரு முஹாஜிராக இருப்பார் அல்லது அன்சாரியாக இருப்பார். அல்லாஹ் சொல்றான், இந்த ஃபை என்ற சொத்து யாருக்கு போக வேண்டும்? லில் ஃபுகராஇல் முஹாஜிரீன அல்லதீன, லில் ஃபுகரா, ஃபகீர்கள். யாரு? சஹாபாக்களில் முஹாஜிரீன்களுடைய முதல் தன்மையே ஃபகீர்கள். இப்ப நீங்க யோசிக்கலாம், ஒரு ஃபகீரால என்ன செய்யலாம்? ஒரு ஃபகீரால என்ன செய்யலாம்? சகோதரர்களே, ஒருவருடைய செல்வத்தை வைத்தோ அவருடைய வசதியை வைத்தோ முடிவெடுக்க கூடாது. இவரால் இந்த உலகத்தில் என்ன செய்யலாம்?
நாங்கள் இந்த காலத்தில் யோசிப்பது அதுதான். முஸ்லிம் சமூகத்திடம் பணபலம், அரசியல் பலம், கல்வி பலம், எல்லா பலமும் இருந்தால்தான் நாங்கள் முன்னேறலாம். ஆனால் ஒரு பலத்தை விட்டு விட்டோம். எல்லா பலமும் இருக்கணும் எங்களிடத்துல. எங்களிடத்துல அரசியல் பலம் இருக்கணும், எங்களிடத்துல கல்வி பலம் இருக்கணும், எங்களிடத்துல பண பலம் இருக்கணும். ஆனா ஆத்மீக பலம், ஆத்மீக பலம், ஆத்மீக பலம் இல்லாமல் என்ன பலம் இருந்தாலும் சரி, என்ன பலம் இருந்தாலும் சரி, நாங்கள் நசுக்கப்படுவோம். இவ்வளோ பெரிய பாபரி மஸ்ஜிதுடைய தீர்ப்பு வந்தது. பாபரி மஸ்ஜிதுடைய தீர்ப்பு வந்த காலம் உலகத்தில் எத்தனை முஸ்லிம் நாடுகள் இருக்கு, எத்தனை முஸ்லிம் நாடுகள். ஒரு பள்ளிக்கு எதிரான தீர்ப்பு, ஒரு பள்ளிவாசலுக்கு எதிரான தீர்ப்பு, இது நாட்டுடைய தீர்ப்பு அல்ல. இது எத்தனை முஸ்லிம் நாடு இருக்கு. கண்ணியமிக்க சகோதரர்களே, இது எங்களுக்கு பெரிய ஒரு பாடம். எங்களிடம் இருக்கக்கூடிய அரசியல் பலத்தால் நாம் முன்னே செல்ல முடியாது. அரசியல் பலத்தோடு, பண பலத்தோடு, கல்வி பலத்தோடு இன்னொன்று சேர வேண்டும், ஆத்மீக பலம், மார்க்கத்துடைய பலம், துவாவால் செய்யக்கூடிய பலம். அதை அல்லாஹ் இந்த ஃபகீர்களுக்கு கொடுத்திருந்தார். யார் ஃபகீர்? சஹாபாக்கள். அதான் அல்லாஹ் தொடங்குகிறான், லில் ஃபுகரா, ஃபகீர்கள். வெளிரங்கத்தில் பார்க்கும் பொழுது யாரு ஃபகீர்? ஹசரத் முஸ்அப் பின் உமைர் ரலியல்லாஹு அன்ஹு பெரும் செல்வந்தர், மதீனாவுக்கு வந்ததோடு ஃபகீராக மாறிட்டார். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு பெரும் செல்வந்தர், மக்காவுல மதீனாவுக்கு வந்ததோடு யார் ஆயிட்டார்? ஒன்றுமில்லை. வீடு, சொத்து, செல்வம் எல்லாத்தையும் மதீனால வச்சுட்டு வந்துட்டார். ஃபகீர்.
அல்லாஹ் முதல் முஹாஜிரீன்களுடைய சிஃபத் ஃபகீர்கள். இந்த ஃபகீர்கள் தான் உலகத்தில் சாதனை நிலைநாட்டியவர். சஹாபாக்களுடைய காலத்தில் இந்த ஃபகீர்கள் தான். முஹாஜிரீன்களுடைய தொகை கிட்டத்தட்ட ரெண்டாயிரம். அதில் அஷரத்துல் முபஷ்ஷரா, சொர்க்கத்தை கொண்டு நன்மாராயம் சொல்லப்பட்ட பத்து பேரும் முஹாஜிரி. பத்து பேரும் யாரு? அபூபக்கர் ரலியல்லாஹு யார்? முஹாஜிர். உமர் ரலியல்லாஹு, உஸ்மான் ரலியல்லாஹு, அலி ரலியல்லாஹு அன்ஹு முஹாஜிர், தல்ஹா ரலியல்லாஹு முஹாஜிர், ஜுபைர் ரலியல்லாஹு முஹாஜிர், அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு முஹாஜிர், சஅத் இப்னு அபி வக்காஸ் முஹாஜிர், அபு உபைதா பின் ஜர்ராஹ் முஹாஜிர், சயீத் பின் ஸைத் முஹாஜிர். சொர்க்கத்தை கொண்டு நன்மாராயம் சொல்லப்பட்ட பத்து பேரும் யாரு? முஹாஜிரீங்கள். பிலால் ரலியல்லாஹு முஹாஜிர், ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா முஹாஜிர், அபூதர் அல் கிஃபாரி முஹாஜிர், சல்மான் அல் ஃபாரிசி முஹாஜிர், சுஹைப் ரூமி முஹாஜிர். எல்லாரும் முஹாஜிரீங்க, எல்லாரும் ஃபகீர்கள். ஃபகீர்களால் என்ன செய்யலாம்? ஃபகீர்களால் உலக சாதனை நிலைநாட்டலாம். அந்த ஃபகீர்களுக்கு யாருடைய தொடர்பு இருக்கும்? அல்லாஹ்வுடைய. அல்லாஹ் சொல்றார், இந்த ஃபகீர்களுக்கு இந்த பங்கை கொடுங்க நபியே. இது முதல் சிஃபத், தன்மை. ரெண்டாவது, லில் ஃபுகராஇல் முஹாஜிரீன், முஹாஜிரீன்கள் ரெண்டாவது ஹிஜ்ரத். எல்லாரும் மக்காவை விட்டுட்டு எங்க வந்தாங்க? மதீனா. கிட்டத்தட்ட ஐநூறு கிலோமீட்டர் தூரம் ஹிஜ்ரத் செஞ்சார். ஹிஜ்ரத், ஹிஜ்ரத்துடைய நன்மை இருக்குதே, ஹிஜ்ரத் செஞ்சாலே முழு பாவம் மன்னிக்கப்பட்டு. உதாரணமா ஹிஜ்ரத் இன்னும் முடியல, இந்த ஊர்ல உங்களுக்கு இஸ்லாத்தை பின்பற்ற முடியாது. இஸ்லாத்தை பின்பற்றதுக்கு இந்த ஊர் தோதுவான ஊராக இல்லை, உங்களுக்கு ஹிஜ்ரத் செய்யலாம். நீங்க மதீனாக்கு போக போறீங்க, ஹிஜ்ரத் செஞ்சு என்னால வாழ இயலாது மார்க்கத்தோட ஹிஜ்ரத் செய்யலாம், ஹிஜ்ரத் செஞ்சு போகலாம். இன்று வரைக்கும் ஹிஜ்ரத் இருக்கு. ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்து ஹிஜ்ரத் இப்ப இல்லை.
ஒரு நேரம் பலஸ்தீன்ல முஸ்லீம்கள் அழிக்கப்பட்ட நேரம் பலஸ்தீன் முஸ்லீம்கள் எல்லாம் ஹிஜ்ரத் செய்வதற்கு உலமாக்கிடத்துல அனுமதி கேட்டார். அந்த நேரத்துல உலமாக்கள் ஹிஜ்ரத் செய்வதை தடை செஞ்சிட்டார். ஏன்? பலஸ்தீன்ல இருக்கிற உலம் மக்கள் எல்லாம் ஹிஜ்ரத் செஞ்சு வெளியே வருவாங்கண்டா முழு பலஸ்தீனும் முஸ்லீம்கள் இல்லாத நகரமாக மாறி. அப்ப தடை செஞ்சாங்க உலமாக்கள், ஹிஜ்ரத் செஞ்சு வராதீங்க, உங்களோட உங்களோட ஊர்ல இஸ்லாத்தை பாதுகாரு, நீங்க இருக்கக்கூடிய இடங்கள்ல வாழக்கூடிய இடங்கள்ல இஸ்லாத்தை பாதுகாருங்க என்பதற்காக உலமாக்கல் ஹிஜ்ரத்தை தடை செஞ்சாங்க. ஆனா அதிகமான முஸ்லிம்கள் பலஸ்தீனை சுத்தி இருந்த இடங்களை வித்துட்டு போயிட்டாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்ல சொன்னாங்க, அந்த பலஸ்தீனை பார்க்கிற தூரத்துல இருக்கிற இடம் இருக்குது, அந்த இடத்துடைய பெருமதி ஹைரும் மினத் துன்யா வமா ஃபீஹா, துன்யாவை விட சில நேரம் சிறந்ததாக மாறும். அவ்வளோ பெருமதியான அந்த இடம். அதிகமான முஸ்லீம்கள் கஷ்டம் தாங்க முடியாம, பிரச்சனை தாங்க முடியாம என்ன செஞ்சாங்க? பலஸ்தீனுடைய அந்த துண்டுகளை வித்துட்டு அப்படியே வேற வேற நாடுகளுக்கு ஹிஜ்ரத் செஞ்சாங்க. ஆனா ஹிஜ்ரத் ரெண்டாவது சிஃபத் அல் முஹாஜிரீன் அல்லதீன, அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்றால் உஹ்ரிஜூ மின் தியாரிஹிம் வ அம்வாலிஹிம், அவர்களுடைய வீடுகளை விட்டும் செல்வங்களை விட்டும் வெளியாக்கப்பட்டார்கள். வீடுகளை விட்டும் செல்வங்களை விட்டும் என்ன செய்யப்பட்டார்? மக்காவில் இருந்த சஹாபாக்கள் அவங்கள வெளியாக சொன்னாங்களா இல்லையா? மக்கா விட்டுட்டு போம், ஒன்றும் எடுத்துட்டு போயில, முழு செல்வத்தையும் கொடுத்துட்டு வந்துட்டாங்க. அவங்களோட வீடுகள்ல ஒன்றையும் எடுத்துட்டு வரையல.